ஒரு அற்புதமான மூலிகை சீமை அஸ்வகந்தா. இந்த குச்சி குச்சியாக இளமையாக இருக்கிறப்ப எடுக்கிறது வேர்லேருந்து இந்த சீமை அஸ்வகந்தா உடல் ஆரோக்கியம், உடல் வலிகள், எக்ஸ்ட்ரா நாடி நரம்பு பலங்கள், உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்து அற்புதமாக உடலை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய அற்புதமான அஸ்வகந்தா தான் இது சீமை அஸ்வகந்தா. அமுக்கராங்கிழங்கு என்பது பெருசு பெருசாக கிழங்கு மாதிரி இருக்கும். இது சீமை அமுக்கராங் இளமையோடு எடுக்கிறதால இது அற்புதமான இந்த ஆண்மை சக்திக்கும் உதவுகிறது. நாடி நரம்பு எழுச்சிக்கு, வலி நிவாரணியாக, உடல் ஆரோக்கிய ஸ்ட்ரென்த்துக்கு சக்தி தரக்கூடிய அற்புதமான அஸ்வகந்தா. நம்ம பாலில் புடம் போட போகிறோம். நம்ம பாலை காமிக்கலாம். பசும்பால் வாங்கியாந்து காய வச்சுன்னு இருக்கோம். இந்த பசும்பாலில் காய வச்சு அஸ்வகந்தாவை ஒரு பத்து புடம் போட்டால் தான் ரொம்ப அற்புதமான வாசனையோடு இருக்கும். உடல் ஆரோக்கியமாக தரும். அது இல்லாமல் இந்த பாலினுடைய சக்தியும் அஸ்வகந்தானுடைய சக்தியும் ஒன்றா சேர்றப்போ ஒரு அற்புதமான நாடி நரம்பெல்லாம் பலம் பெற்று வலி உடல் வலிகளை போக்கி இளமையாக வைத்துக்கொள்ள நமக்கு இந்த அஸ்வகந்தா உதவுகிறது. எத்தனையோ வீடியோவில் போட்டிருக்கோம், வாங்குறவங்க மட்டும் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த புது வீடியோவை பார்த்து கூட நீங்கள் ட்ரை பண்ணி வாங்க. அஸ்வகந்தா என்பது ஸ்பெஷலாக புடம் போட்டு செய்கிறதால நாங்கள் ரொம்ப வாசனையாக சிறப்பாக இருக்கும். இந்த நாடி நரம்பெல்லாம் ஆரோக்கியத்தை தந்து உடல் வலிமை பெறும் நல்ல சக்தியை தரக்கூடிய அற்புதமான அஸ்வகந்தா தான் இதெல்லாம். அஸ்வகந்தா சூரணம் புடம் போட்டு நாங்கள் ஒரு நூறு கிராம் பேக்கிங்கு, கால் கிலோ பேக்கிங்கு, ஒரு கிலோ பேக்கிங்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கொடுப்போம். இப்படி ஒரு இளமையாக இருக்கிற அஸ்வகந்தாவை புடம் போட்டு தருவது தான் உடல் ஆரோக்கியத்துக்கு சிறப்பாக இருக்கும். நம்ம பாலில் பசும்பால் வாங்கின்னு வந்து இன்னும் ஆரோக்கியம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பவர் மாதிரி நமக்கு நாடி நரம்பெலாம் பலம் பெறும். இந்த சின்ன வயசுலேயே ஆரோக்கியம் குறைவாக இருக்குது, இளமை சக்தி குறைவாக இருக்குன்னு இருக்கிறவங்களாம் இந்த அஸ்வகந்தா அன்றாடம் காலை மாலை இரு வேளை, அந்தி சந்தி இரு வேளை எடுத்துன்னு வந்தாங்கனாக்கா சக்தியை தந்து உடல் ஆரோக்கியத்தையும் நாடி நரம்பு பலத்தையும், இந்த மூட்டு வலியெலாம் கூட இருக்கிறவங்க இதை கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணாங்கனாக்கா அற்புதமான இந்த மூட்டு வலியெல்லாம் குணமாக்கக்கூடிய அற்புதமான சக்தி தான் இந்த சீமை அஸ்வகந்தா. நம்ம இன்னும் நிறைய சொல்லலாம், ஒரு ஷார்ட்டாக முடிச்சிக்கலாம். சீமை அஸ்வகந்தாவை பற்றி நிறைய பேசலாம். இந்த சித்தருங்களாம் மகானுங்களாம் சித்த வைத்தியத்தில் இந்த சீமை அஸ்வகந்தா இந்த பாலில் புடம் போட்டு தினமும் காலை மாலை எடுக்க சொல்லிக்கிறாங்க. அப்படி ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியது, நாடி நரம்பெல்லாம் பலத்தை தரக்கூடியது இந்த சீமை அஸ்வகந்தாவை பயன்படுத்தி உங்கள் ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ளுங்க. அப்படி ஒரு சக்தியை தரக்கூடிய சீமை அஸ்வகந்தா. சிவாய நம.